வடக்கு மண்ணின் காவலனே, நல்ல வாழ்வு தந்த மக்கள் நாயகனே.
I can see lot of my well-wishers, friends, those who supported our generosity.
வழமைக்கு மாறானது. இந்த வழமையாக இராணுவம் என்று சொன்னால் இந்த எங்கள் நாட்டில் வேற இல்லை, அந்த அதை வித்தியாசமாக தான் பார்க்கறது.
பாராட்டுகளையும் வாழ்த்து.
கவலைப்படுற விஷயம் என்னென்னா, இந்த நாங்கள் இளைஞர்கள் வந்து கூடுதலாக அந்த என்டர்டெயின்மெண்ட் இல்லாமல் இருக்கிறார்கள், கூடுதலாக என்டர்டெயின்மெண்ட் இல்லாமல் இருக்கிறார்கள். அவருக்கு இந்த பார்க் வந்து கட்டி அது.
உங்கள் வார்த்தைகள் நெஞ்சில் உள்ளன.
யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தின் முப்படை தளபதியாக செயற்பட்ட மேஜர் ஜெனரல் சந்தன விக்ரமரட்னக்கான பாராட்டு விழா யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருந்தது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதி ஒன்றிலே மிக பிரம்மாண்டமான முறையிலே கலை கலாச்சார நிகழ்வுகளுடன் அந்த பாராட்டு விழா இடம்பெற்றிருந்தது. இந்நிகழ்விலே பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், அதுபோல சிறப்பு விருந்தினர்களாக வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இளங்கோவன், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி உட்பட பல அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தனர். அவர்களோடு இராணுவ அதிகாரிகளும் அதில் கலந்து கொண்டிருந்தமை சிறப்பம்சமாகும்.
பிரதம அதிதி அவர்களுடைய மங்கள விளக்கேற்றலை தொடர்ந்து அடுத்தது இந்த நிகழ்வின் நாயகனான மேஜர் ஜெனரல் சந்திர விக்ரம் தொடர்ந்து யாழ் மாவட்ட அரசாரியாக பணியில் இணைந்தார். மேலும் இலங்கை இராணுவ அகாடமி
பல கலை கலாச்சார நிகழ்வுகளும் இடம்பெற்றிருந்தன. அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம். யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய முப்படை தளபதியாக செயற்பட்ட மேஜர் ஜெனரல் சந்திர விக்ரமரட்னவை பாராட்டும் முகமாக ஒரு பாடல் ஒன்றும் வெளியிடப்பட்டுள்ளது. அதனை தற்போது பார்க்கலாம்.
வடக்கு மண்ணின் காவலனே, நல்ல வாழ்வு தந்த மக்கள் நாயகனே.
மக்கள் நெஞ்சில் நம்பிக்கையாய் என்றும் வாழுகின்ற மக்கள் நாயகனே.
இனமத மொழி ஒன்றும் பார்த்ததில்லை, இரவிலும் பகலிலும் உழைத்தவன் நீ. படிக்கிற மாணவர் உயர்வு பெற பல பல உதவிகள் செய்தவன் நீ. இனமத மொழி ஒன்றும் பார்த்ததில்லை, இரவிலும் பகலிலும் உழைத்தவன் நீ. படிக்கிற மாணவர் உயர்வு பெற பல பல உதவிகள் செய்தவன் நீ.
கிரிக்கெட்டு போட்டிகள் பல நடத்தி கிண்ணங்கள் பரிசுகள் நீ கொடுத்தாய். இளைஞர்கள் திறமைகள் வளர்ந்திடவே இருகரம் கோர்த்து நீ உதவி செய்தாய். கிரிக்கெட்டு போட்டிகள் பல நடத்தி கிண்ணங்கள் பரிசுகள் நீ கொடுத்தாய். இளைஞர்கள் திறமைகள் வளர்ந்திடவே இருகரம் கோர்த்து நீ உதவி செய்தாய்.
மேஜர் ஜெனரல் சந்தன,
உங்கள் வார்த்தைகள் நெஞ்சில் உள்ளன,
மேலும் நீங்கள் வாழவே
எங்கள் வேண்டுதல் உங்களை சேருமே,
எங்கள் வேண்டுதல் உங்களை சேருமே.
இன்றைய நிகழ்வு ஒரு வழமைக்கு மாறானது. என்றால் வழமையாக இராணுவம் என்று சொன்னால் இந்த எங்கள் நாட்டில் வர அந்த வித்தியாசமாக தான் பார்க்கிறது. இப்போ நான் இங்கே அரசாங்க அதிபராக கிட்டத்தட்ட 5 வருடம் கடமையாற்றியிருந்தேன். நாங்கள் கூடுதலாக இராணுவ அதிகாரிகளுடன் கூட வேலை செய்த காலம் அந்த 5 வருடங்கள். அப்போ அந்த காலங்களில் மிகவும் அது ஒரு பாசிட்டிவாக நேரான ஒரு இதாக இருந்தது. அந்த வகையிலே பல பெரிய இராணுவ அதிகாரிகள் நான் பல இடத்தில் நான் வேலை செய்திருக்கிறேன். நான் மன்னாரில் இருக்கின்ற பொழுது மேஜர் ஜெனரல் அப்போ பிரிகேடியர் டயஸ் இருந்தவர் மன்னாரில். பிறகு நான் முல்லைத்தீவில் இருக்கின்ற பொழுது மேஜர் ஜெனரல் மார்க் அவர்கள் இருந்தார்கள். இப்போ மேஜர் ஜெனரல் டயஸும் இருந்தார்கள், பின்னர் மேஜர் ஜெனரல் டயஸ். பிறகு நான் இங்கே வந்த பொழுது மேஜர் முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் மகேசன் நாயக் அவர்கள் இருந்தார்கள் இங்கே இராணுவ தளபதியாக. அதுக்கு பின்னர் மேஜர் ஜெனரல் தர்சன ஹெட்டியாராச்சி இங்கே இருந்தார்கள். அப்படி அவர்கள் எல்லாரோடும் நாங்கள் ஒரு மிகவும் ஒரு ஃப்ரெண்ட்லியாகத்தான், ஒரு க்ளோஸாகத்தான் நாங்கள் வேலை செய்திருக்கிறோம், மிகவும் நெருக்கமாக. ஏன்னா அவர்களும் மிக வெரி பாசிட்டிவாக இருந்தவர்கள், வெரி பாசிட்டிவ். எதை கேட்டாலும் அதை ஒரு நாளும் நெகட்டிவாக கதைப்பதில்லை, வெரி பாசிட்டிவ். அதால் நாங்கள் உண்மையில் கூடுதலான அந்த இடங்களையும் பெறக்கூடிய வந்து எல்லாம் இருந்தது. அந்த காலத்தில் கூட இவர் ஜெனரல் சந்தன விக்ரமசிங்க அவர்கள் 91ஆம் ஆண்டு இங்கே யாழ்ப்பாணம், 91ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் வந்திருக்கார். யாழ்ப்பாணத்தில் இருந்திருக்கார். கிட்டத்தட்ட 22 வருடங்கள் யாழ்ப்பாணத்தில் தான் செலவிட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் நாங்கள் 96ஆம் ஆண்டு நாங்கள் இடம்பெயர்ந்து திரும்பி வந்த பொழுது அவர் தான் மானிப்பாயில் இருந்ததாக சொல்கிறார். 96ஆம் ஆண்டு 96 இந்த he was in at Manipai at the time. அப்படி அவர் அந்த அதில் மிக ஒரு பாசிட்டிவானவர். அப்போ நான் இங்கே அரசாங்க அதிபராக இருந்த காலத்தில் அவர் இங்கே இருந்தவர். நான் இங்கே நினைக்கிறேன் 51 பிரிகேடோ அங்கால இருந்திருக்கிறார். அவை அதில் நாங்கள் அவர் நல்ல எனக்கு அவருக்கு நல்ல எனக்கு நல்ல அவர் ஞாபகம் இருக்கிறது. அந்த நேரத்தில் அவர் எங்களுக்கு அந்த நாங்கள் இடம்பெயர்ந்தவர்கள் முகாமில் தங்கி இருந்த பொழுது அந்த அவர்களுக்கு நாங்கள் வீடுகள் அமைத்துக் கொண்டோம். அது முக்கிய பங்கெடுத்த இராணுவ அதிகாரிகள் அதில் கூடுதலாக அவருடைய பங்கு மிக முக்கியமாக இருந்தது அந்த நேரத்தில். ஆகவே அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் உண்மையிலே நாங்கள் அதை பாராட்ட வேண்டும். அவர்கள் எந்த விதமான ஒரு தாங்கள் இராணுவ உத்தியோகத்தர்கள் அதில் கலந்து கொண்டவர்கள் வந்து எந்த விதமான ஒரு இது ஒரு ஊதியமும் இல்லாமல் தான், அந்த கடமையை செய்தார்கள். அப்போ அந்த அதை நாங்கள் ஒரு பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. இப்போ ஜெனரல் சந்தன விக்ரமசிங்க அவர்கள் இராணுவ தளபதியாக வந்த பின்னர், யாழ்ப்பாணத்துக்கு இராணுவ தளபதியாக வந்த பின்னர் பல சமூகத்தோடு இணைந்த பல செயற்பாடுகளை செய்திருக்கிறார். அதிலே அவர் அன்றைக்கு நாங்கள் கதைக்கின்ற பொழுதும் கூறியிருந்தார், தான் ஒரு அந்த யுத் சண்டையில் ஒரு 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 மயிரிழையில் தான் நான் அந்த சில அந்த பின்னால் கூட காயம் ஏற்பட்ட மயிரிழையில தான் காயம் அந்த ஏற்பட்டு தான் தப்பியதாக சொன்னார். நான் அவ்வாறு இருந்தும் தனக்கு அந்த எல்லாரையும் நான் ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், மக்களுக்காக உழைக்கணும், தான் எந்த ஒரு மனதிலும் அந்த அப்படியான ஒரு எதிர்மறையான ஒரு ஃபீலிங் ஒன்றும் வரையில் எங்களுக்கு சொல்லியிருந்தார். ஒரு எதிர்மறையான ஒரு ஃபீலிங் வரையில். அது உண்மையிலே அது நாங்கள் அவரை பாராட்டுகிறோம். அவர் செய்த சேவைகள் ஒரு இராணுவ அதிகாரி என்பார் அவர் பேசாமல் இருந்துட்டு போகலாம். ஒரு இராணுவ அதிகாரியை இருந்து போட்டு தனியாக வேறு கடமைகளை மக்களோட பங்கு கொள்ளாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர் செய்த சேவைகள் அளப்பெரியாதான். கூடுதலாக இதில் குறிப்பிட்டார்கள். சைக்கிள் விநியோகம், மற்றது அந்த உலருணவு வழங்குறது, மற்றது வீடு கட்டி கொடுக்கிறது, அப்படி பல பல சேவைகளை வந்து அவர் செய்திருக்கிறார். மற்றது அந்த மக்களுக்காக அவர் கூடுதலாக கவலைப்படுற விஷயம் என்னென்னா, இந்த நாங்கள் இளைஞர்கள் வந்து கூடுதலாக அந்த என்டர்டெயின்மெண்ட் இல்லாமல் இருக்கிறார்கள், கூடுதலாக என்டர்டெயின்மெண்ட் இல்லாமல் இருக்கிறார்கள். அவருக்கு அந்த பார்க் வந்து கட்டி அது அதிலே அவர்கள் வந்து கூட நேரத்தை செலவிட வேணுமென்றத்திலே அவர் உறுதியாக நின்றிருக்கிறார். அவர் அது உண்மையில அந்த அவர் சரியாக கவலைப்படுவார். நான் கதை கேட்க சொன்னார் என்றால் அந்த இவர் இன்னும் இடங்களில் கணக்கு இடங்களில் பார்க்க அமைக்க வேணுமென்றதான் அவற்றை விருப்பம். ஏனென்றால் அந்த மக்களுக்கு ஓய்வு நேரங்களில் அவர்கள் பங்கு பெற்றுவதற்கு அதற்கு அவர்களுக்கு சந்தர்ப்பம் இல்லை என்றுதான் அவர் நம்பியிருந்தார். அவர் அந்த வகையில் அவர் தானாகத்தான் அதை தான் ஒரு இராணுவ தளபதியாக இருந்தும் இந்த மக்களுக்கு பல சேவைகளை செய்யணும், அவர்களுடைய எதிர்காலம் நல்லதாக அமைய வேண்டும் என்றதுக்காக அவர் பல இதுகளை ஒழுங்கமைத்து கொடுத்தார். அது உண்மையிலே அது பெரிய ஒரு கிரேட், அது எல்லாருக்கும் வராது. அந்த வகையிலே நான் சந்தன விக்ரமசிங்க அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்தின் தளபதி எல்லாம் அவர் கிளிநொச்சிக்கும் அப்புறம் பிற்காலத்தில் ரெண்டு மாவட்டங்களுக்கும் இராணுவ தளபதியாக இருந்தார். அவர் அந்த வகையிலே நான் அவருடைய சேவைகளை நாங்கள் எங்களுடைய மாகாணத்தின் சார்பிலே நான் பாராட்டுவதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் நான் நினைக்கிறேன் அவர் மிக விரைவிலே பதவி உயர்வு பெற்று ஒரு இராணுவ தளபதியாக விரைவில் வருவார் நிச்சயமாக. நான் எங்களுக்கும் அனுபவங்கள் இருக்கிறது. கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் இருந்து போகிற எஸ்எஃப் கமாண்டர்ஸ் தான் இராணுவ தளபதியாக வார. எனக்கு ஞாபகம் எல்லாரும் கொஞ்சம் நான் அந்த காலத்தில் எனக்கு தெரியும். நாங்கள் அப்போ ஏஜியாக இருக்கின்ற பொழுது ஜெனரல் பல்லகையில் இருந்தவர் அவர் தான் பிறகு இராணுவ தளபதியாக வந்தார். அப்படி இங்கே இருந்து தான் இங்கே இருக்கிறார்கள். அடுத்த ஸ்டெப் வந்து என்னையும் இராணுவ தளபதி தான். அது வெகு விரைவிலே மேஜர் ஜெனரல் சந்தன விக்ரமசிங்காவுக்கு அந்த பதவி கிடைக்கும். கடவுள் அவருக்கு அருள் புரிவார். அது நிச்சயமாக இருக்கும். அவருடைய சேவைக்கு வேறு ஒன்றோ நாங்கள் அதை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் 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 எங்கிருந்தாலும் அவருடைய சேவை கிடைக்கும் எங்களுக்கு நிச்சயமாக. நான் அதன் அவர் ஒரு இராணுவ அதிகாரி மட்டுமில்லை, அவர் ஒரு அகாடமிக். அதுவும் எங்க இலங்கையில் மட்டுமல்ல, வெளிநாடுகளில் கூட தென்கொரியா மற்றும் பல நாடுகளுக்கு சென்று செமினார்ஸ், லெக்சர்ஸ் என்று நிறைய செய்கிறவர். அவர் அகாடமிக். அந்த வகையிலே அவர் அது பல அது தேடவரை எல்லா இடம் செய்து கொண்டு வருகிறார். அப்படிப்பட்டவர் அந்த ஒரு எங்களுடைய அவர் இராணுவ தளபதியாக கொழும்பில் வந்தாலும் அவர் இங்கே எங்களுடைய மாவட்டத்தை மறக்க மாட்டார், எங்களுடைய மாகாணத்தை மறக்க மாட்டார். அவர் நிச்சயமாக அவருடைய சேவை எங்களுக்கு தேவை. தொடர்ந்தும் அவர் இராணுவ தளபதியாக வந்த பிறகும் எங்களுடைய சேவை தேவை. ஆகவே நாங்கள் அவரை வாழ்த்துகிறோம். அவர் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு இருந்து நல்ல சேவைகளை தொடர்ந்தும் செய்ய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அவரும் அவர்தம் குடும்பத்தினரும் சந்தோஷமாக வாழுவதற்கு வேண்டி நாங்கள் வாழ்த்துகிறோம்.
தமிழன் போர்க்களம் புகுந்து வெற்றி வாகை சூடுவான்.
புகழ் மலர்ந்திடவே புவி பறந்திடவே.
Something, Honorable Governor, District Secretary, Chief Secretary, Mr. Lakshman Ilangovan, and distinguished officers and from representing Army, and Provincial Director, and the Director Hospital, and almost every representing the community. I never expect anything, but I am grateful for you all for acknowledging some recognition to me. It is not me, I believe, it is you are recognizing your own national assets, this military security forces, which everyone may not be do. On behalf of you all, we are here. That's what I don't say.
இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பெருமிதத்துக்குரிய ஆளுநர் அவர்களே, அரசாங்க அதிபர் அவர்களே, இங்கே இருக்கிற அனைத்து பிரமுகர்களே, அன்பார்ந்த மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கத்தை நன்றியையும் கூறிக்கொண்டு, இன்றைய நாளில் எனக்கு நீங்கள் இந்த விழாவை எடுத்திருக்கிறீர்கள். உண்மையில் நானும் உங்களில் ஒருவனாக இங்கே பணியாற்றுகின்றவன். அந்த வகையில் எனக்கு இந்த விழா எடுத்திருக்க தேவையில்லை. இருந்தாலும் அதனை நான் நன்றி பெருக்கோடு ஏற்றுக்கொள்கின்றேன்.
Actually, one day, some of the organizers expect me to acknowledge some sort of a recognition before I depart from this noble, respectable appointment after finishing my tour of duty.
இந்த இடத்திலே நான் என்னுடைய பணியை, எனக்கு தரப்பட்ட பணியை நிறைவேற்றி செல்வதற்கு முன்பதாக ஒரு சிலர் என்னுடைய பணியை மகிமைப்படுத்த வேண்டும், எல்லோருக்கும் கூற வேண்டும் என்று சொல்லி என்னிடம் கேட்டிருந்தார்கள்.
Actually, furthermore, in this evening, the organizing committee, particularly Mr. Sivaneshan and Ms. Lakshmi, and well were organized, and others gentlemen, and the lady first time I met, and you recognized my service, and some gentlemen recognized me. It was wonderful to see the recognition in the community is with us. That's a great.
இன்றைய நாளில் இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்திய சிவநேசன் ஸ்தாபனத்தார், அத்தோடு இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், இங்கே மேடையிலே பேசினவர்கள், என்னுடைய சேவையை நினைவு கூர்ந்தது உண்மையிலேயே எனக்கு பெரிய மகிழ்ச்சியை தந்தது. அதையிட்டு நான் உங்களுக்கு நன்றி கூறுகின்றேன்.
I have many things to say, but time is not suffice. But I read yesterday, Honorable Governor and the Chief Secretary invited me to deliver a speech with regard to the next level of our Northern Province to be reached in a couple of years. So I dream it, and I gave a video clip visualizing what type of a future Jaffna to be and what type of expectation from the government officials and what should be reached to the next level. Because I saw the previously Sri Lanka cricket is winning on a town. I can see the Jaffna and Jaffna Peninsula has an enormous potential along with the Kilinochchi and other things, and particularly the northern governor and present. And I had the opportunity of serving with three governors in having contact. And Moreover, Reverend Father, when you say that, I must confess my sincere gratitude to the Commander of the Army and Minister of Defense for allowing me to be with you all and to address this gathering. It's a great honor bestowed upon me. I have a visualize of thinking the people are more centric. When the people are happy, the nation can progress. Then the nation progress, even your security is being intact.
இன்றைய நாளில் நான் இங்கே வருவதற்கு முதல் நேற்றைய தினத்திலே நான் ஆளுநரோடு அவருடைய குழுவினர் அவர்கள் என்னை ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுக்காக அழைத்திருந்தார்கள். மற்றவர்களை அடுத்த கட்டத்துக்கு எப்படி எங்களுடைய இந்த வடமாகாணத்தை கொண்டு செல்ல முடியும் என்று அந்த வகையில் நாங்கள் இந்த என்னுடைய திட்டங்களை நான் விரிவாக கூறியிருந்தேன். அண்மையில் நான் எங்களுடைய துடுப்பாட்ட வீரர்களுக்கு கிரிக்கெட் டீமுக்கும் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கூறியிருந்தேன். இப்போ அவர்கள் வென்று கொண்டு வருகிறார்கள். அதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அத்தோடு இந்த பணியை ஆற்ற எனக்கு சந்தர்ப்பம் வழங்கிய என்னுடைய தலைமை அதிகாரியை ஆர்மி கமாண்டரை நான் நன்றியோடு நினைவு கூறுகின்றேன். அத்தோடு நாங்கள் தொடர்ந்தும் எங்களுடைய பணியை நாங்கள் மக்களுக்கு செய்கின்ற வேளையில் மக்கள் வளர்கின்ற பொழுது நாடு வளர்கின்றது. நாடு வளர்ந்தால் இந்த சமூகத்திலே இருக்கக்கூடிய பாதுகாப்பு அனைத்தும் கண்ணியமாக இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
I can see a lot of my well-wishers, friends, those who supported our generosity and our way of all the activities we did with the support, particularly with my friends, family, and friends in Jaffna and abroad. Those who helped, I want to thank, special thanks. And finally to thank these compeers and this organizing committee, the dancers, and even the supporting staff, and to the particularly the hotel owner himself had supported this thing. So therefore, and the participants here, everyone, thank you very much. Have a pleasant evening. It's a great honor bestowed not only me, during my tenure as I'm a temporary custodian to look after. I think I did my best and you acknowledge with a sincere belief and respecting me. I think with all the wishes to your people and to the community, and end of the day, our country to have a peaceful, prosperous, tranquil future. Thank you.
தற்போது மேஜர் ஜெனரல் சந்திரன் விக்ரமனுக்கான பாராட்டு நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. பொதுமக்கள், அரசு உத்தியோகத்தர்கள் உட்பட பலர் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கிறார்கள். நினைவு சின்னங்கள் மற்றும் நினைவு பரிசுகளையும் வழங்குகிறார்கள். அது தொடர்பான காட்சிகளையும் தற்போது பார்க்கலாம்.
கண்ணகாம்பிகா சமேத கண்ணலிங்கேஸ்வரர் எங்களுடைய விழா நாயகன் மேஜர் ஜெனரல் சந்தன விக்ரமசிங்கே அவர்களுக்கு இப்பொழுது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே ஆலய சபையினர் சார்பாக அவரை கௌரவ
And you recognize this not only to me, with my all the uniform and from services, and the commander of the army and all, I have been selected, and I think I did my best to the company. It's my duty, and the nation has given me my duty to the nation.
சபையினருக்கு எங்களுடைய மனமார்ந்த பெருமை கொள்ளலாம் நிச்சயமாக. தொடர்ந்து இனி அடுத்ததாக
I did my best as yours.
பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
All the best to you. And you're doing a great job.
கௌரவத்தினை வழங்குகிறார் கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாண மக்கள் சார்பாக Siva building developers private limited சார்பாக இந்த கௌரவம் இப்பொழுது வழங்கப்படுகிறது. இங்கு இடம்பெறுகிறது. வாழ்த்துப்பாவோடு இணைந்த கௌரவமானது இப்பொழுது மதிப்பிற்குரிய ஆளுநர் அவர்களால் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைய விழா நாயகன் அவர்களுக்கு.